எடுத்துக்கொள்ளுங்க. சங்கீதம் 138வது அதிகாரம் 8வது வசனம். சங்கீதம் 138:8. ஒருவர் வாசிங்க சத்தமா.
கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார்.
ஆ
கர்த்தாவே, உமது கிருபை என்றும் உள்ளது.
ம்
உமது கரத்தின் கிரியைகளை நெகிழ விடாதிருப்பீராக.
ஆமீன். ஸ்தோத்திர ஆண்டவரே, இந்த வார்த்தையின்படி எங்களோடு பேசுங்க. இந்த வார்த்தையில் இருக்கிற வல்லமை, ஜீவ செயல்கள் எங்கள் மத்தியில் வெளிப்படும்படியாய் செபிக்கிறோம். இரட்சகருடைய சத்தம் தொனிக்கப்படட்டும் அப்பா. இரட்சகருடைய சத்தம் எங்கள் மத்தியில் கிரியை செய்யும்படியாய் செபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமீன். இன்றைக்கு நமக்கு கர்த்தர் கொடுக்கிற வார்த்தை, கர்த்தர் எனக்காக யாவை என்ன பண்ணுவார்? செய்து முடிப்பார். ஒரு மனிதனுக்கு தேவன் நன்மைகளை செய்யவும் நன்மையை கொடுக்கவும் அவர் எப்போதும் எப்படி இருக்கிறார்னா ஆயத்தம் உள்ளவராக இருக்கிறார். அவர் கொடுக்கிற நன்மை, அவர் தர்ற ஆசீர்வாதம் எப்போதும் நல்லதாக இருக்கும். சில வேளையில் சிலர் ஜெபம் பண்ணுவாங்க, அவங்களுக்கு ஆசீர்வாதம் கிடைக்காது, இல்லை கிடைக்காது போல இருக்கும். அதை வச்சு என்ன நினைப்பாங்கன்னா, நான் ஜெபம் பண்ணுறேன், எனக்கெல்லாம் பதிலே என்ன பண்ண மாட்டேங்கி, வரவே மாட்டேங்கி. சிலர் சொல்லுவாங்க, எவ்வளோ ஜெபம் பண்ணி பார்த்தாச்சு, மனசே வெறுத்து போச்சு, அப்படியெல்லாம் சொல்கிறது உண்டு. ஒன்றை கவனிக்கணும், கர்த்தர் எப்போதும் நமக்கு நல்லதை இல்லை நமக்கு தேவையானதை செய்வார். சில காரியங்கள் தேவையில்லாததை கேட்டிருக்கலாம். ஒருவேளை அதனால நமக்கு ஏதோ ஒரு பின்னால் தீமை வரலாம், அதனால நமக்கு என்ன பண்ணாமல் இருக்கலாம், தராமல் இருக்கலாம். ஆனால் நமக்கு எது நன்மையோ அதை கட்டாயம் நமக்கு என்ன பண்ணுவார், தருவார். ஒன்று. அடுத்தது, கர்த்தர் ஒரு மனிதனுக்கு நன்மைகளை செய்யவும் கர்த்தர் ஒரு மனிதனுக்கு பெரிய பெரிய காரியங்களை செய்து முடிக்கவும் அந்த மனிதனுடைய விசுவாசம் பெரிதாக இருக்கணும். இப்போ நல்லா கவனிச்சிங்கன்னா, ஈசாக்கு வந்து விதை விதைக்கிறாரு. எப்படி காலம்னா பஞ்ச காலத்துல போய் என்ன பண்றாரு, விதை விதைக்கிறாரு. பெரிய அறுவடை என்ன பண்றாரு, ஒரு பெரிய பிளஸ்ஸிங்கை பார்க்குறாரு. மற்றவர்கள் எரிச்சல் அடைஞ்சாலும் அதுல அவருக்கு என்னதுதான், ஜெயந்தான். எந்த துறவை தோண்டினாலும் அவருக்கு என்ன கிடைக்குது, தண்ணி கிடைக்குது. அப்படி ஒரு பிளஸ்ஸிங். காரணம், அந்த தேவன் என்ன ஆசீர்வதிப்பார். இஸ்ரவேலின் ராஜா என்னென்ன பண்ணுவார். இன்னைக்கு நம்மள நிறைய வேலைகள்ல எப்படி இருக்கும்னா, இவ்வளோ வருமானம் வரும், இப்படி நடக்கும், இதுதான் ஆசீர்வாதம், இதுதான் விசுவாசம். ஒரு முறை ஒரு மீன் பிடிக்க ஒருத்தர் சென்றிருந்தாராம். மீன் பிடிக்க போனவர் மீன் பிடிச்சிட்டு வந்தாராம். அப்போ அவங்க சர்ச்சு பாஸ்டர் கேட்டாராம், எவ்வளோக்கு டெய்லி மீன் கிடைக்கிது? அப்போ எனக்கு ஒரு 500 ரூவா 600 ரூபாய்க்கு கிடைக்கும் அப்படின்னு. அப்படியா, அப்போ அது போதுமா அப்படின்னு கேட்டாராம். ஆமாய்யா போதும், ஆண்டவருடைய கிருபையில் அந்த மீனை வச்சு விற்று வீட்டில் அன்னன்ன செலவு தாராளமாக ஆண்டவர் கிருபையை நடத்துகிறார். அப்போ அவர் சொன்னாராம், இனி அடுத்த வாட்டி போகும்பொழுது என்ன பண்ணுங்க, எனக்கு நிறைய மீன் தாங்க ஆண்டவரே, இன்னும் என்ன ஆசீர்வதிங்கன்னு கேளுங்க அப்படின்னு. இந்த பெரியவர் என்ன பண்ணாராம், அடுத்த நாளும் படகு எடுத்துட்டு என்ன பண்ணுறாரு, அவர் துடுப்பு போட்டு போகிற படகு எடுத்துகிட்டு போகும்பொழுது வழக்கமாக 3 ட்ரே ஏற்றுவார். ஒரு ட்ரேயில் வந்து வலையெல்லாம் அள்ளி போட்டிருப்பார். இன்னும் 1-2 ட்ரேயில் சில சாதனம், ஒரு ட்ரே காலியாக கிடக்கும். அப்போது உள்ளே ஏற்றியாச்சு. ஏற்றின உடனே இவர் ஜோம் பண்ணுறாராம். எப்படி ஜோம் பண்ணுறாருன்னா, ஆண்டவரே 3 ட்ரே நிறைய எனக்கு என்ன தாங்க, மீன் தாங்க அப்படின்னு சொல்லி முடிச்சுட்டு ட்ரேயை பார்த்துட்டு அவருக்கே ஒரு சிரிப்பு. ஏன்னா 500 ரூபா மீன் கிடைக்கிறதுக்கு என்ன பண்ணுவார், சில அன்னைக்கு வெறுமையாக வந்த நாளும் உண்டு. அப்போ இவர் இப்படி சொல்லிட்டு போயிட்டார். போன பிறகு வலையை போட வேண்டிய நேரம், ஒரு குறிப்பிட்ட தூரம் போயாச்சு, வலையை போட வேண்டிய நேரம். போட வேண்டிய நேரத்தில் அவர் என்ன யோசிக்கிறாருன்னு தெரியுமா? ஆண்டவரே எனக்கு நீங்கள் என்ன சித்தம் வச்சிருக்கீங்களோ தாங்க, நான் நிறைய கேட்டிருக்கேன், ஒன்றும் இல்லாமல் அனுப்பிடாதீங்க அப்படின்ட்டு சொல்கிறார். சொல்லிட்டு மறுபடியும் நினைக்கிறாரு, பாஸ்டர் சொல்லியிருக்காரு விசுவாசத்தோடு என்ன பண்ணணும், ஆண்டவரே 3 ட்ரை கிடைக்க மீனை தாங்க அப்படின்னு சொல்லி மொதல் வலையை போட்டார். மொதல் வலையை போட்டால் அவர் எப்போதும் பிடிக்கிற அளவுக்கு மீன் கிடச்சிருக்கு, எடுத்து போட்டார். ஆனால் எப்போதும் சில டைமு 2-3 வாட்டி போடும் பொழுது தான் மீனெல்லாம் கிடைக்கும். முதல் ரவுண்ட்லேயே கிடச்சிட்டு இப்போ சொல்லுது, போதும் நீ போ, இனி உனக்கு எப்போதும் உண்டான அளந்தபடி அளந்தாச்சு போ அப்படின்னு. மறுபடியும் இதுங்கிறாரு, வரும்பொழுது என்ன விசுவாசத்தில் ஜெபம் பண்ணணும், 3 ட்ரே, அப்புறம் ஆண்டவர் என்ன நினைப்பார் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் போடுறாரு. ஒரே ஒரு பெரிய மீன் கிடைக்கிது அவருடைய வலையில். மறுபடியும் எடுத்து மீனை உள்ளே போட்டுட்டு இப்போ ரொம்ப சந்தோஷம், அந்த ஒரு மீனே 1000 ரூபா போகும். இப்போ மறுபடி இதுங்கிறாரு, போகலாமா, 3 ட்ரே மீன் கேட்டோமே, இப்போ ஒரு ட்ரே கூட நிறையலை. மறுபடி போடுறாரு. மறுபடி போட்டால் இழுக்க முடியாத அளவுக்கு அவருக்கு மீன் கிடைக்கிது. இழுத்துட்டாரு. இப்போ 1.5 ட்ரே 2 ட்ரேக்கு மீன் வந்துட்டு, இப்போ ஒரு ட்ரே காலியாக இருக்குது. இப்போ சொல்லு போதும் நம்ம போவோம், இதுவே ஒரு 4000 5000த்துக்கு மீன் கிடச்சிருக்கும், போதும் போவோம். மறுபடியும் சொல்லுது, 3 ட்ரே கேட்டோம்ல, இன்னொரு ட்ரே என்ன பண்ணுவோம். மறுபடியும் அந்த ட்ரேயை பார்த்து ஷோ பண்ணுறாரு, ஆண்டவரே இதையும் நிரப்பி தாங்க, நான் பண ஆசையில் இதை கேட்கலை, பட் நீங்கள் ஆசீர்வதிக்கிறவர்கள என்னை நிரப்பி என்ன பண்ணுங்க. மறுபடியும் போடுறாரு. போட்டால் 3வது ட்ரே நிரம்புற அளவுக்கு மீன். இப்போ நேரு இறங்கின உடனே மீனெல்லாம் என்ன பண்ணுறாரு, விற்கிறார். விற்றுட்டு அதில் அந்த பெரிய மீனை மட்டும் என்ன பண்ணுறாரு, சர்ச்சைக்கு கொண்டு போகிறார். கொண்டு போய் கொடுத்து சொன்னாராம், ஆண்டவர் என்னை ஆசீர்வதிச்சார், இதை ஆண்டவருக்குன்னு கொண்டு வந்திருக்கேன். கொடுத்துட்டு அப்போ அந்த ஊழியக்கார் கேட்டாராம், ஐயா நீங்கள் எப்போதும் அந்த 500 ரூபா மீனை என்ன சொன்னீங்கன்னா இது எனக்கு என்னது போதுமானது. அப்போது ஆண்டவர் நீங்கள் என்ன விரும்பி கேட்குறீங்களோ அந்த அளவுக்கு உங்களை ஆசீர்வதிக்க முடியும், அந்த அளவுக்கு உங்களை ஆசீர்வதிக்க முடியும். அப்போ நீங்கள் அந்த அளவுக்கு உங்கள் விசுவாசம் இருக்குதா, அந்த அளவுக்கு உங்கள் விசுவாசம். இப்போ நம்மள நிறைய வேலைகளில் இந்த பையன் இப்படி தான் இருப்பான், என் குடும்பத்தில் எப்போதும் இந்த தரித்திரம் ஓடிட்டு தான் இருக்கும், இந்த வீட்டில் குழுக்கடன் ஒரு நாள் என்ன பண்ணாது மாறாது, இங்கே ஒரு நாள் இந்த பஞ்சம் என்ன பண்ண, இந்த சண்டை ஒரு நாளும் தீராது. அப்போ வசனம் சொல்லுது, கர்த்தர் எனக்காக யாவையும், அப்போ நான் என்ன விரும்புகிறதையும் என்ன பண்றாரு, அது சித்தமானதை கட்டாயம் எனக்கு என்ன பண்றாரு ஆசீர்வதிக்கிறார். அப்போ நம்மகிட்ட அப்படிப்பட்ட ஒரு விசுவாச எண்ணமுள்ள ஒரு ஜெபம் இருக்கணும். ஆண்டவர் இந்த காரியத்துல எனக்கு ஆசீர்வதிப்பார், இந்த காரியத்துல எனக்கு பாதுகாப்பை தருவார். அதனாலதான் நம்ம விசுவாசத்துல பலப்படுகிறவர்களா மாறணும். பைபிள்ல சொல்லப்பட்டிருக்கிற ஒரு காரியம், சிம்சோன் எல்லாத்தையும் இழந்துட்டான், பலன் இழந்தான், நன்மை இழந்தான், எல்லாம் இழந்துட்டான். அந்த கடைசி நேரத்தில் அந்த ஒரு விஷயம் எனக்கு என்ன பண்ணும், உங்க பலனை தாங்க. ஒரு விஷயம் எனக்கு என்ன பண்ணுங்க, இவங்களோட கொன்னுட்டு நான் என்ன பண்றேன், ஒருவேளை இவங்களை அழிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தா அவனுடைய ஜீவனை கட்டாயம் என்ன பண்ணியிருப்பாரு, மீட்டிருப்பார். அவன் சொல்றான், இவங்களோட சேர்ந்து நான் என்ன பண்றேன். அப்போ நல்லா கவனிங்க, அவனுடைய பலன் மறுபடி வந்தோடனே அந்த பெரிய கட்டடம், அதுல எத்தனையோ ஆயிரம் பேர் இருந்தாங்களாம். அப்படின்னா நம்ம கணக்குக்கு ஒரு பெரிய கல்யாண மண்டபம் மாதிரி. அப்ப அந்த கல்யாண மண்டபத்தை அசைச்சு விழ வைக்கணும்னா எப்படி அந்த பலன் கிரியை செஞ்சிருக்கணும்? 10 ஜேசிபியை விட்டு ஒரே நேரத்துல இடிச்சாதான் அந்த கல்யாண மண்டபம் என்ன பண்ணும்? அப்போ அவ்வளோ பலன் அவனுக்குள்ள என்ன பண்ணியிருக்கணும், ஆண்டவர் கொடுத்துருக்கணும். அப்போ இதுதான் கர்த்தர் எனக்காக யாவையும் செய்வார். இன்னைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்ற வார்த்தை இதுதான், நான் உங்களுக்காக யாவையும் என்ன பண்ணுவேன், செய்து முடிப்பேன். கலங்காதீங்க, சூழ்நிலையை பார்க்காதீங்க, உங்க விசுவாசத்துல ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவர் இந்த வார்த்தையின்படி என்ன பண்ணுவாரு, ஆசீர்வாதி. பதம் சொல்லியிருக்கு, கர்த்தாவே உமது கிருபை என்றும் உள்ளது. அப்படின்னு என்ன அர்த்தம்? நான் தகுதி இல்லை, ஆனாலும் என்ன பண்ணுவீங்க, ஆசீர்வதிப்பீங்க. உங்க கிருபையினால என்ன ஆசீர்வதிப்பீங்க. அடுத்தது போட்டிருக்கு, உன்னுடைய கரத்தின் கிரியைகளை, கிரியை என்னது, அவருடைய கரத்தினால உண்டாகிற நன்மையை நெகிழ விடாதிருப்பீராக. ஒரு நாளும் உம்முடைய நன்மை என்னை விட்டு என்ன பண்ணிடக்கூடாது, விலகிறவே கூடாது. இப்படி உங்களை ஆசீர்வதிக்க தேவன் எப்படி இருக்கிறாரு, வல்லமை உள்ளவராக இருக்கிறார். இந்த வார்த்தையின்படி நம்மளை ஆசீர்வதிப்பாராக. நம்ம அப்படியே ஜெபம் பண்ணலாமா? ஸ்தோத்திரிக்கிறேன் ஏசப்பா, உங்க கரங்கள், கிருபைகள், இரக்கங்கள் வெளிப்படட்டும், நன்மைகள் வெளிப்படட்டும். அப்பாவுடைய அற்புதத்தின் கரங்கள், கிருபையின் கரங்கள், இரக்கத்தின் கரங்கள் ஆண்டவரே எங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. கேளுங்க, இன்னைக்கு ஒருவேளை உங்களுக்குள்ள அவிசுவாசம் இருக்கலாம், நான் ஜெபம் பண்றேன், இல்லை நான் இன்னும் எங்க வீட்டில் இந்த பிரச்சனை தீரலை, இந்த போறான், இயேசுகிட்ட ஒப்பு கொடுங்க. கர்த்தர் என்னை ஆசீர்வதிப்பார், கர்த்தர் என்னை ஆசீர்வதிப்பார், கர்த்தர் எனக்கு நன்மையானதை தருவார், கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். உங்க இருதயத்தை பார்த்து சொல்லுங்க, இனி அவிசுவாசம் உள்ள இருக்கக்கூடாது, கவலை இருக்கக்கூடாது, துக்கம் இருக்கக்கூடாது, அவிசுவாசத்தை அறிக்கையிடவே கூடாது, அவிசுவாசத்தை அறிக்கையிடவே கூடாது. ஏசப்பா உங்களை நேசிக்கிறாருங்கிறத விசுவாசிக்கிறீங்க. எவ்வளோ தேவை இருக்குது, வெளியே சொன்னா சொல்லிக்கிட்டே இருக்கலாம், இது நடக்கணுங்க, அது நடக்கணுங்க. இன்னைக்கு ஒப்பு கொடுங்க, ஆண்டவரே என்ன ஒரு விஷயம் ஆசீர்வதிங்க. எவ்வளோ துக்கம் இருக்குது, எவ்வளோ பாரம் இருக்குது, ஆண்டவரை பார்த்து சொல்லுங்க, எனக்கு ஆசீர்வதிங்க ஏசப்பா, என் பிள்ளைகள், என் குடும்பங்கள், தேவைகள் எல்லாவற்றிலும் உங்க நன்மை வெளிப்படட்டும். இந்த இக்கட்டு மாறட்டும் ஆண்டவரே, இந்த போராட்டம் மாறட்டும் ஆண்டவரே, இந்த நெருக்கத்தின் கிரியைகள் என்னை விட்டு மாறட்டும் ஆண்டவரே. இயேசுவே, எங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க. இதுல இருக்கிற உம்முடைய பிள்ளைகள் மேல உங்க ரத்தத்தை தெளிக்கிறோம். இவர்களை ஆசீர்வதிப்பீராக. கட்டுகள் மாறட்டும், போராட்டங்கள் மாறட்டும், விசுவாசத்துல பலனடையட்டும் ஆண்டவரே. எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். இந்த வீட்டில் இருக்கிற ஆண்டவரே ஒவ்வொரு பிள்ளைகள் மேல வரட்டும் ஏசப்பா உங்க ஆசீர்வாதம். இந்த குடும்பத்துல ஆண்டவரே வந்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய குடும்பங்கள்ல தேவ நன்மை வெளிப்படட்டும், பலன் வெளிப்படட்டும், அற்புதங்கள் வெளிப்படட்டும், ஆசீர்வாதங்கள் வெளிப்படட்டும். ரீகா டா லெனே ரபௌரா தடன் தொரா செமெனா கரா துலா கபாதி சந்த ராகா பாத்தி சந்த ராகா பா. பிள்ளைகளை எல்லாவற்றிலையும் ஆசீர்வதிங்க. கட்டுகள் உடைக்கப்படட்டும், போராட்டங்கள் உடைக்கப்படட்டும். ஆண்டவர் சொல்லுகிறார், ஆண்டவர் சொல்லுகிறார், இந்த துக்கமான நாட்களை நான் உனக்கு மாற்றி போடுவேன், இந்த பாடுள்ள வேதனையை நான் மாற்றி போடுவேன். இருதயத்தில் நீ பட்டிருக்கிற கவலைகளையும் வேதனைகளையும் நான் அறிவேன். இதோ நான் உன்னை நல்ல நீரூற்றாய் மாற்றவோ நல்ல சமாதானத்தினால் உன்னை நிரப்பவும் நான் வல்லமை உள்ளவர். இந்த நாளிலும் விசுவாசத்தில் பலப்படுங்க. இயேசுவே, என் குடும்பங்கள், பிள்ளைகள் எல்லாரையும் ஆசீர்வதிங்கன்னு சொல்லுங்க. நீங்க என்ன ஆசீர்வதிப்பீங்க இயேசப்பா. என்னுடைய கட்டுகள், தடைகள் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் மாறி போகட்டும் ஆண்டவரே, மாறி போகட்டும் ஆண்டவரே. உங்க இரத்த கோட்டைக்குள்ள ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஒப்பு கொடுக்கிறேன். எல்லாரையும் ஆசீர்வதிங்க, எல்லாருக்கும் நன்மையை கொடுங்க, எல்லாருக்கும் பலனை கட்டளையிடுங்க. எல்லா துதி கன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். மீட்பர் இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் பிதாவே, ஆமேன். என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்ரி, என் முழுவதுமே பரிசுநாமத்தை ஸ்தோத்ரி. என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்ரி. கர்த்தர் செய்த சகல உபகாரங்கள் மறவாதே. ஆமேன். அல்லேலூயா, அல்லேலூயா.